இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இறையிறக்கத்தின் செய்திக்காக காத்திருக்கும் என் அருமை தேவச்சனமே, உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதினிலே வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். சிரம் தாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளின் இறை செய்தி ஆவியானவர் இந்த காலை பொழுதினிலே நமக்கு தருவது என்னவென்று சொன்னால், ஆவியின் வரங்களினால் என்னையும் நிரப்பிடுமே, எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே, நாங்கள் எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, இந்த காலை பொழுதினிலே நீர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறீர் ஆண்டவரே, எங்கள் கண்மலை ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும், எங்கிருந்து ஒத்தாசை வரும், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி இறைவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். விண்ணக இறைவனை நோக்கி என் கைகளையும் இதயத்தையும் உயர்த்துகிறேன் ஆண்டவரே. ஆலோசனை கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எங்களோடு பேசுங்கப்பா, உங்களுடைய ஆலோசனை எங்களுக்கு தாங்கப்பா. இந்த நாளில் அவர் தருவது, நீ இன்னும் அதிக முழுமையாய் எனக்கு பதில் கொடு. நீ இன்னும் அதிக முழுமையாய் எனக்கு பதில் கொடு. நீ இன்னும் அதிக முழுமையாய் எனக்கு பதில் கொடு. என்னை தேடும் ஒரு விருப்பத்தை உன் இதயத்தில் உருவாக்க வேண்டும். என்னை தேடும் ஒரு விருப்பத்தை உன் இதயத்தில் உருவாக்க வேண்டும். இந்த நாட்களில் நீ எனக்கு உன் இதயத்தை திறந்து தர தவறி விடுகிறாய். இந்த நாட்களில் நீ எனக்கு உன் இதயத்தை திறந்து தர தவறி விடுகிறாய். அதனால் உனக்காக நான் வைத்திருக்கும் புதிய மலர்களை நீ பெற்றுக்கொள்ள தவறி விடுகிறாய். இந்த நாட்களில் நீ எனக்கு உன் இதயத்தை திறந்து தர தவறி விடுகிறாய். அதனால் உனக்காக நான் வகுத்திருக்கும் வைத்திருக்கும் புதிய மலர்களை நீ பெற்றுக்கொள்ள தவறிவிடுகிறாய். என்ன அருமையான ஒரு ஆலோசனை. நீ இன்னும் அதிக முழுமையாய் எனக்கு பதில் கொடு.
அந்த மலர்கள் என்னிடமே விடப்படுகின்றன. இதை சொல்வது எனக்கு வருத்தமாயும் வேதனை தருவதாயும் உள்ளது. நீ பெற்றுக்கொள்ள தவறி விடுகிறாய். நீ உன் இதயத்தை திறந்து தவற தவறி விடுகிறாய். நான் உனக்கு வைத்திருக்கும் புதிய மலர்களை நீ பெற்றுக்கொள்ள தவறி விடுகிறாய். அந்த மலர்கள் என்னிடமே திரும்பி வர விடப்படுகின்றன. இதை சொல்வது எனக்கு வருத்தமாயும் வேதனை தருவதாயும் உள்ளது. வேதனையோடு சொல்றார். எனது ஒளி உன்னை மீண்டும் என்னிடம் கொண்டு வரட்டும். எனது ஒளி உன்னிடம் மீண்டும் கொண்டு வரட்டும். உன்னை அழைக்கிறார். மீண்டும் அவருடைய சமூகத்தில் அவருடைய இதயத்தை கொடுங்க. இன்னும் அதிகமாய் முழுமை அவருக்கு பதில் கொடுங்க. அவர் பேசும்பொழுது அவரோடு நீங்க பேசுங்க. எனது ஒளி உன்னை மீண்டும் என்னிடம் கொண்டு வரட்டும். அதனுடன் நீ ஒத்துழைக்கும் போது என் இனிமையை, என் பிரசன்னத்தை நீ மீண்டும் உணரத் தொடங்குவாய். அல்லேலூயா. இதனால் நீ என்னை மகிழ்ச்சி அடைய செய்வாய்.
Hallelujah.
இதனால் நீ என்னை மகிழ்ச்சி அடைய செய்வாய். என்னுடைய இறை வார்த்தைகளை இந்த திருவிவிலியத்திலிருந்து இன்னும் அதிகமாக ஸ்தோத்திர பலிகளை இன்னும் அதிக இதயபூர்வமாக நீ ஜெபிக்கும் பொழுது என் விசேஷமான பிரசன்னத்தை நீ அனுபவிக்க முடியும் என்ற வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் உன்னை வழிநடத்துவேன், ஜெபி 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 என்று நீர் எங்களுக்கு தருகின்ற ஆலோசனைக்காய் நன்றி ஆண்டவரே. என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, நீ உன் இதயபூர்வமாக ஜெபிக்கும்படி உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். அப்படி செய்யும் பொழுது நீ இன்னும் அதிக முழுமையாய் எனக்கு பதில் கொடுக்கிறாய். அப்போது உன்னை மிக எளிதாக என்னால் வழிநடத்த முடியும். யோபு புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனத்திலே வாசிக்கிறோம். என் உடலில் உயிர் இருக்கும் வரை, என் மூக்கில் கடவுளின் மூச்சு இருக்கும் வரை, என் உதடுகள் வஞ்சகம் உரையா, என் நாவும் பொய் புகழாது. நீ இன்னும் அதிக முழுமையாய் எனக்கு பதில் கொடு என்ற உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இதயபூர்வமாக ஜெபிக்கும்படி என் நீர் என்னிடம் எச்சரிக்கை தந்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
உன் இதய பூர்வமாக ஸ்தோத்திர பலி எடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி நன்றி பலி செலுத்தும் பொழுது அதிக முழுமையாய் அவருக்கு பதில் கொடுக்கிறோம் என்பதை உணரச் செய்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை எளிதாக வழிநடத்த முடியும் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. இதயபூர்வமாக நீ ஜெபிக்கும் பொழுது என் விசேஷ பிரசன்னத்தை நீ அனுபவிக்க முடியும் என்று உம்முடைய ஆலோசனைக்காய் நன்றி அப்பா. நான் உன்னை வழிநடத்துவேன், ஜெபி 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 என்று உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. என்னை தேடும் உன் விருப்பத்தை உன் இதயத்தில் உருவாக்க வேண்டும் என்ற உம்முடைய ஆலோசனைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்நாட்களில் நீ எனக்கு உன் இதயத்தை திறந்து தர தவறி விடுகிறாய் என்று எங்களை நீர் உணர்த்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக வைத்திருக்கும் புதிய மலர்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள தவறிவிட்ட நேரங்களுக்காக மன்னிப்பு வேண்டுகிறோம் ஆண்டவரே. அது உங்களிடமே திரும்பி வந்து விடுகிறது என்ற ஆலோசனைக்காய் நன்றி ஆண்டவரே. மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு வரம் தாரும் அப்பா. உன்னை மீண்டும் என்னிடம் கொண்டு வரட்டும். உம்முடைய ஒளிக்காக நன்றி ஆண்டவரே. நீ ஒத்துழைக்கும் பொழுது என் இனிமையை, என் பிரசன்னத்தை நீ மீண்டும் உணரத் தொடங்குவாய் என்ற உம்முடைய ஆசீர்வாத வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. இன்னும் அதிகமாக செபி செபி செபி. சோத்திரப்பலி எடுப்பதனால் கிடைக்கின்ற நன்மைகளை குறித்து ஒவ்வொரு நாளும் உணர்த்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இதை கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. நீ இன்னும் அதிக முழுமையா எனக்கு பதில் கொடு என்ற வார்த்தைக்காய் நன்றி. கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.